அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரின் மகாராஜ்பூர் பகுதியில் உள்ள நியூ ஹைடெக் சிட்டி காலனியில் வாடகைக்கு தங்கியிருந்தவர்தான் சச்சின் சிங். இவர் தனது 22 வயதான மனைவியான ஸ்வேதா சிங்கை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். பின்னர் சுமார் 4 மணி நேரம் நகரிலேயே சுற்றி திரிந்த பின்னர் மகாராஜ்பூர் காவல் நிலையத்துக்கு சென்று சரணடைந்திருக்கிறார். அப்போது அவர் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தை கேட்டு காவல் நிலையமே அதிர்ச்சிக்குள்ளானது. அதாவது சச்சினும் ஸ்வேதாவும் மகான்பூர் கிராமத்தை சேர்ந்தவர்கள். இருவருமே காதலித்துள்ளனர். ஆனால் குடும்பத்தினரின் எதிர்ப்பால் வீட்டை விட்டு வெளியேறி திருமணமும் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு முதலில் இவர்கள் குஜராத்தின் சூரத்தில் தங்கியுள்ளனர். அங்கு சச்சின் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். பின்னர் போதிய வருமானம் இல்லாததால் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்புதான் கான்பூருக்கு வந்து வாடகை வீட்டில் தங்கியுள்ளார். சச்சின் ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை நடத்தி வந்திருக்கிறார். சச்சினுக்கு மனைவியான ஸ்வேதா மீது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவருடைய வீட்டுக்கு எதிர் வீட்டில் வசித்து வந்த இன்ஜினியரிங் படித்து வரக்கூடிய இளம் மாணவர்களுடன் அவர் நெருக்கமாக பழகுவதாக கூறினார். ஸ்வேதாவின் வங்கி கணக்கில் அடிக்கடி அதிக அளவில் பணம் வருவதும் அதை அவர் தனது பாட்டியிடமிருந்து வருவதாக கூறியதும் சச்சினுக்கு சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. பலமுறை சச்சின் தன்னுடைய மனைவியை எச்சரித்தாலும் ஸ்வேதா அதை கண்டுகொள்ளவில்லையாம். சில நாட்களுக்கு முன்பு ஒரு சண்டையின் போது அக்கம் பக்கத்தினர் போலீஸையே வரவழைத்துள்ளனர். போலீசார் இருவரையும் அறிவுரை கூறி அனுப்பியுள்ளனர். ஆனால் பிரச்சனையோ தீரவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை ஜனவரி 16ஆம் தேதியன்று இரவு சச்சின், இன்னைக்கு நான் நைட்டு வீட்டுக்கு வரமாட்டேன், காலையில் தான் வருவேன், நீ சாப்பிட்டு விட்டு தூங்கு என்று ஸ்வேதாவிடம் பொய் கூறிவிட்டு அவளை சோதிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இரவில் திடீரென வீட்டுக்கு வந்தபோது அவர் எதிர்பார்த்தது போலவே அறையில் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய 2 பொறியியல் மாணவர்கள் ஸ்வேதாவுடன் உல்லாசமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்திருக்கிறார். சச்சின் வந்ததை பார்த்ததுமே அந்த 2 மாணவர்களுமே தெரித்து ஓடியிருக்கிறார்கள். அப்போது ஸ்வேதாவோ எந்தவிதமான பதட்டமும் இல்லாமல், நீ என்ன கொன்னாலும் நான் அந்த பசங்க கூட தொடர்பில் இருப்பேன் என்றும், உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கப்போ என்று திமிராக பேசியிருக்கிறார். இதனால் தனக்கு ஆத்திரம் தலைக்கேறியதாகவும் சச்சின் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சச்சின் ஸ்வேதாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிடுகிறார். பின்னர் உடலை கம்பளியில் சுற்றி வைத்துவிட்டு அழுதபடியே நகரிலும் சுற்றி திரிந்திருக்கிறார். இறுதியில் காவல் நிலையம் சென்று சரணடைந்திருக்கிறார். போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். சச்சினை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது காதல் திருமணங்களில் ஏற்படும் சந்தேகம், நம்பிக்கை இழப்பு போன்றவை எவ்வளவு ஆபத்தானவை என்பதை மீண்டும் நினைவுபடுத்துகிறது.